ரகுதாத்தா திரைப்பட விமர்சனம். இன்றைக்கு இந்த படம் போகலாமா வேணாமான்னு நான் பார்த்துருந்தேன். என் ஃப்ரெண்டு தான் சொன்னார், ட்ரெய்லர் பார்க்கும்போதே நமக்கு தெரியும். என் ஃப்ரெண்டு தான் சொன்னார், ஏ கீர்த்தி சுரேஷ் கொஞ்சம் டிஏஜிங்கில் இருக்காங்க, வந்து பார்க்கலாமான்னு ரொம்ப என்னை கம்பல் பண்ணி கூப்பிட்டு போனார். போனேன். அடுத்து என்ன நடந்தது? Desiya Paarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ரகுதாத்தான்னு ஒரு படம் இன்னைக்கு போனேன். ஒன்றே ஒன்று, கீர்த்தி சுரேஷ்க்கு இப்போ வயசு 31. அந்த படத்தில் அவங்க காலேஜ் படிக்கிறாங்க, என்சிசின்லாம். அதான் நம்ம ட்ரெய்லர்லேயே பார்த்தோமே. நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன் வேணாம் வேணான்னு என்னை இழுத்துன்னு போனார். படம் போயிட்டு வந்தால் எனக்கு தான் 10 வயசு அதிகமாகிட்ட மாதிரி இருந்தது. ரொம்ப செயற்கையான சீன்ஸ்லாம் பார்த்துட்ட பிறகு நம்ம இன்னும் 1950-60 பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் வந்துட்டோமோன்ற மாதிரி தோணுது. இது கலர் படம் தான், அந்த மாதிரி தோணுது. ஹிந்தி எதிர்ப்புன்னு செயற்கையாக நிறையா திணிச்சு இதெல்லாம் பண்ணுறது பார்க்கும்போது, தமிழகத்தில் இருமொழி கொள்கை, அப்புறம் அனைத்து கட்சிக்காரங்களும் நடத்துகிற சிபிஎஸ்சி பள்ளிகளில் மும்மொழி கொள்கை அதெல்லாம் இருக்குது. இப்போ கூகுள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எவ்வளோ வந்துருத்துங்க. இன்னும் 60-70 காலத்து கதையை வச்சுருந்தா எப்படி? திமுக அரசியலை இவங்க என்ன தான் திமுக வட்டாரத்தில் நெருங்கிய இதாக இருக்கலாம், இந்த மாதிரியா படம் எடுக்கிறது தாங்கலை. அதுவும் கீர்த்தி சுரேஷ் 31 வயசு பொண்ணை இந்த என்சிசி ஸ்டூடெண்ட்டாக காட்டி படுத்துறதுலாம். சமுத்திரகனி தெலுங்கில் சிறப்பாக நடிக்கிறார், மிக சிறப்பாக நடிக்கிறார். ஏன் தான் இல்லை வந்தார்னு தெரில. இந்த படம் பார்க்குறதுக்கு நீங்கள் தாராளமாக டிமாண்டி காலனி போகலாம். ஆனால் ஒன்று, கீர்த்தி சுரேஷில் வர பட ப்ரமோஷனில் சொன்னாங்க அரசியல். அம்மா தாயே, நீ தமிழ் சினிமாவில் நடித்ததே போதும்மா, இல்லை வேறு அரசியல் வேறையா? தெலுங்குலலாம் ஏதோ மார்க்கெட் இருக்குன்னு கேள்விப்பட்டேன், அதில் போய் நடிமா, முடிஞ்சால் அங்கே அரசியல் போம்மா. ஆனால் ஒன்று, யாராவது மீறி படம் பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா அனாசின் மெட்டாசின் இந்த பேராசிட்டமால் டேப்லெட்ஸ் எடுத்துன்னு போங்க, நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.